Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC Bakthi விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
சிம்மராசிக்காரர் அவர்களுடைய பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இப்போ இந்த சூரியன் யாரு? ராசியாதிபதி. ராசியாதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கிறார். நண்பர்களே, எந்த ஒரு கிரகமும் 11ஆம் இடம் பெற்றால், உபஜயஸ்தானத்தில் இருந்தால் வெற்றி மீது வெற்றி வந்து சேரும். எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எல்லாத்துலயும் ஜெயிப்பீங்க. இந்த மாதம் ஃபுல்லா வெற்றி மட்டும்தாங்க. இந்த மாதம் அவ்வளவு நல்ல மாதம். ஆனால் இரண்டு ஆபத்துகள் உங்களுக்கு வரவிருக்கிறது. அஷ்டம சனியாக இருப்பவர் சிம்மராசிக்கு ஜென்ம எதிரியாகப்பட்ட சனி சிம்மத்தை வச்சு செய்வார் என்றும் சட்டம் சொல்கிறது. கிரகங்கள் இழுத்துட்டு போச்சு, தெரிஞ்சே இழுத்துட்டு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. சட்டம் தன் கடமையை செய்யும். உங்களை எப்படியாவது குழப்பம். ஆனாலும் தெய்வ அனுகிரகம் மட்டும்தான் தெளிவு தரும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? தெய்வ அனுகிரகத்துக்கு முருகனை பிடிக்கணும். முருகா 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 என்றிட எனக்கு தான் தெரியும் நம்ம நினைக்கவே கூடாது. ஸோ ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாட்டு யோகங்களை தரப்போறார். இந்த மாசம் ஃபுல்லா ஜெயிக்க போறீங்க, சூப்பரா இருக்க போறீங்க. ராகு வந்துட்டார். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்க போறோம். ஒரு வழியாக நாம் எல்லா பெயர்ச்சிகளையும் கடக்க போகிறோம் இந்த மாதத்தின் இறுதியிலிருந்து. அதாவது 20 தேதிக்கு அப்புறமே சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி போதும்பா அப்படிங்கிற மாதிரி அதோட முடிஞ்சு போகுது. இதுக்கப்புறம் யாரெல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம வந்து IBC பக்தியை தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறது தான் இதில் விஷயமே. நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். மாதந்தோறும் உங்களுக்கு வந்து மாதாந்திர பலன்கள் சொல்லுகிறோம், அடுத்து அறிவுபூர்வமான விஷயங்கள் பேசுகிறோம். அந்த பேட்டர்ன் மறந்துடாதீங்க. ஸோ இப்போது ஜூன் மாதத்தினுடைய சிம்மராசிக்காரர் அவர்களுடைய பலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ராசிநாதன் சூரியன் எங்கே இருக்கிறார்னா புதனுடைய வீட்டில் இருக்கிறார், 11ஆம் இடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் சூரியன். ராசியிலே யார் இருக்கிறார்? செவ்வாய் இருக்கிறார். ராசியில செவ்வாய் இருக்கார். செவ்வாய் யார்? உங்களுக்கு பாதகாதிபதி. இப்போ மூன்று கிரகங்களும் பெயர்ந்துருச்சு இல்லையா? அதனுடைய அமைப்புலேருந்து ஆரம்பிச்சு மற்ற உப கிரகங்கள், அதாவது மற்ற கிரகங்களை பற்றி பேசுவோம். இந்த ஹைலைட்டட் 3 பேர் இருக்காங்க. இவங்க தான் கமர்ஷியல் ஃபேக்டர்ஸ். யார் யார்? சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி. சிம்மராசிக்காரர்களுக்கு நண்பர்களே, நான் அடிக்கடி சொல்லுகிறேன், நான் சொன்னதுக்கப்புறம் நிறைய ஊடகங்களில் பார்த்துட்டேன், நல்லவை ஸ்லோவாக தான் ரீச் ஆகும்பாங்க. அந்த மாதிரி 6 கூடிய சனி பகவான் 8ஆம் வீட்டில் மறைகிறார். 8லே சனி பகவான் மறைந்ததாலேயே அது அஷ்டம சனி நீங்கள் பொருள் கொள்ளக்கூடாது. எல்லாரும் அஷ்டம சனியும் ஒன்று கிடையாது. கடகராசிக்காரங்களுக்கு வந்த அஷ்டம சனியும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்த அஷ்டம சனியும் ஒன்று கிடையாது. கடகராசிக்காரர்களுக்கு டைரக்டாக 8 கூடையவன், ஆனால் சிம்மராசிக்காரர்களுக்கு 6 7 கூடையவன் தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. 6 கூடையவன் 8இல் மறைகிறான் என்றால் அது விபரீத ராஜயோகம். மற்ற விஷயங்களுக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா, நான் இந்த விபரீத ராஜயோகத்தை நிறையா பார்ப்பேன். யோகமெல்லாம் இருக்கிறது, மறைவது போல் மறைந்தாலும் அது மறைந்ததாக கருதக்கூடாது, அதில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குன்ற நான் எப்பயுமே உங்கள்கிட்ட வலியுறுத்துவேன். ஸோ அப்போது 6 கூடையவன் 8இல் மறைகிறான், வறுமை ஒழிகிறது என்றும் பொருள். ஜோதிடம் என்பது ஒரு சட்ட புத்தகம். எந்த கிரகம் 8இல் மறைந்தாலும் தன் பலனை இழப்பார்கள் என்பது சாஸ்திரம். 6 கூடையவன் 8இல் மறைஞ்சா 6 நின்று போச்சுன்னு தானே சார் அர்த்தம் இல்லையா? 6ங்கிறது அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. ஆனால் அஷ்டம சனியாக இருப்பவர் சிம்மராசிக்கு ஜென்ம எதிரியாகப்பட்ட சனி சிம்மத்தை வச்சு செய்வார் என்றும் சட்டம் சொல்கிறது. ரெண்டும் சட்டம் தான் சொல்லுது. இதில் எது வெல்லும் என்பது தான் நம்ம பார்க்கணும். சனிக்கும் சூரியனுக்குள்ள பர்சனல் வெஞ்சன்ஸ் அதெல்லாம் இப்போ பேசக்கூடாது. 6 கூடையவன் 8ல் மறைஞ்சிட்டார், சட்டத்தை பற்றி பேசுங்க. அதனால வறுமை ஒடிவதாகவும் சனி பகவானை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால சனிட்ட ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. ஓகே, எனிவே அது என்ன பண்ணிட்டு போறாரு. நமக்கு தேவை என்ன அப்படின்னா, நமக்கு நீட்டாக நம்ம வேலை ஆகுது. என்னன்னா 6னா என்ன வேலை, புதுசாக வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்குலாம் வேலை கிடைக்க போகுது. அதை மட்டும் பார்ப்போம். அடுத்ததாக உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, 5 11 கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். 5 8 கூடிய குரு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார் சூரியனோடு. அதுக்கடுத்து கடகத்தில் புதன் இருக்கார், சிம்மத்திலேயே செவ்வாய் இருக்கிறார். இப்போ இந்த சூரியன் யாரு? ராசியாதிபதி. ராசியாதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கிறார். நண்பர்களே, எந்த ஒரு கிரகமும் 11ஆம் இடம் பெற்றால், உபஜயஸ்தானத்தில் இருந்தால் வெற்றி மீது வெற்றி வந்து சேரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ராசிநாதன் 11ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தொட்ட காரியம் எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கெங்கு வேண்டினேனுக்கு நல்லினல் காலி. பாரதி பாடனா, எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எல்லாத்துலையும் ஜெயிப்பீங்க. இந்த மாதம் ஃபுல்லாக வெற்றி மட்டும்தாங்க. இந்த மாதம் அவ்வளவு நல்ல மாதம். ஆனால் 2 ஆபத்துகள் உங்களுக்கு வரவிருக்கிறது. என்ன? 4 9 கூடிய பாதகாதிபதி செவ்வாய் சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே ஸ்திரராசி என்பதால், 9 கூடிய செவ்வாய் பாதகாதிபதி என்பதால் அவர் உங்களுக்கு நல்லதே செய்ய மாட்டார். அவர் எங்க இருக்கார்? உடம்புல உட்காந்துருக்கார். உடம்புல உட்காந்துருக்கார்.
அப்போ உடம்புல உட்காந்துருக்கிற செவ்வாய் என்ன செய்வார்? இது நாள் வரைக்கும் செவ்வாய் கதை வேற, கடகத்தில் நீச்சமாக இருந்தார். உங்களுக்கே இல்லை, உலகத்துக்கே. உங்களுக்கும் வண்டி ஓடிச்சு. 4 9 கூடிய செவ்வாய் பாதகாதிபதி ஆப்ஷன்ஸ். சார் நமக்கு ஒரு கதையில் வில்லன் வரலன்னா என்ன ஆகும்? நல்லது தானே, நல்லது நடக்க போகுது. வில்லன் வந்தால் தான் கெடுதல் பண்ண போகிறான், வில்லனே இல்லைன்னா நல்லது நடக்க போகுது இல்லையா? அப்போ அந்த வில்லனாக இருக்கக்கூடிய பாதகாதிபதி நீச்சமாக இருந்தார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது உடம்புல உட்காந்துட்டார். அப்போ செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை செவ்வாய் தருவார். உடன் பிறந்தவர்களோட சண்டை வரும், அண்ணா தம்பிக்குள்ள பிரச்சனை வரும். செவ்வாய்னா யாரு? உடன் பிறந்தவர்களுக்கெல்லாம் காரகத்துவம் பெற்றவர். செவ்வாய்னா ரத்தத்திற்கு காரகத்துவம் பெற்றவர். ஹீமோகுளோபின் குறைபாடு, அனிமிக் இருக்குது பார்த்தீங்களா, அனிமிக் போன்ற பிரச்சனைகள். இப்போ தான் நான் பேசிகிட்டு இருந்தேன் அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது ரத்தம் சார்ந்த வியாதிகள், ரத்த ஓட்டத்தை சார்ந்த வியாதிகள், பிபி, சுகர், இதெல்லாம் ரத்தத்தினால் வர்றது. சுகருங்கிறது எங்கே இருக்குங்க? ரத்தத்தில் இருக்குது ரத்தம். அப்போது சில அது இன்னும் டெப்த்தாக போங்க, இது மெடிக்கல் கிளாஸ் இல்லை. ஸோ அப்போ ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எது எதெல்லாம் பிரச்சனையோ அதெல்லாம் வரும். சில பேருக்கு பற்களில் பிரச்சனை வரும், செவ்வான்னா பல்லு. சில பேருக்கு அப்படியே அந்த செவ்வாய்க்குரிய நிலத்தில் பிரச்சனை வரும். இப்போ ஒரு லேண்டு வாங்க போகிறீங்க, அந்த லேண்டு வாங்கும்போது என்ன ஆகும்னா அந்த பட்டா சிட்டா அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து வாங்குங்க. அல்லது எனக்கு கையில் பணம் 7 லட்சம் இருக்குது, இந்த இடம் 7 லட்சம் சொல்கிறாங்க, கொடுத்து வாங்கிடலாமான்னா வாங்கக்கூடாது. 6.5 லட்சம் கொடுத்துட்டு இன்னொரு 50,000, வெறும் 50,000க்கு லோனுக்கு போய் அந்த 50,000 வாங்கணும். பேங்கர்ஸே கேட்கணும், இந்த 50,000க்கு ஒரு லோனா சார்? பரவாயில்ல சார், நீ உங்கள்கிட்ட வரும்போது லீகல் எனக்கு செக் ஆகிடுது, நீங்கள் பார்த்து ஓகேன்னா ஓகே. ஏன்னா பேங்க் அப்ரூவ் பண்ணால் அது கண்டிப்பாக லீகலாக கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அப்போ புத்திசாலிகள் என்ன செய்வார்கள், தனக்கு குழப்பமான நேரத்திலே பேங்க்கிட்ட விட்டுருவாங்க, லோன் வாங்கிடுவாங்க. இந்த 50,000 அடுத்த மாதம் அடைச்சிட போகிறீங்க, அது வேறு விஷயம். பட் ஆனால் என்னென்னா அவர் கையால் போயிட்டு வரும்பொழுது legal checked okay, QC checked மாதிரி தான் அது. அது மாதிரி நீங்கள் பண்ணணும். முழு பணமும் கொடுத்து நண்பன் சார். இப்போ நேற்று நடந்த சம்பவத்தை சொல்கிறேன், நான் என்னிடம் மூத்தவர்களை, என்னை விட வயதில் முதிர்ந்தவர்களை, அனுபவசாலிகளை நான் வணங்குகிறேன் ஒவ்வொரு நாளும். எனக்கு ஏது நடந்தாலும் அவர்களிடம் சொல்லுகிறேன், என்னை வழி நடத்துங்கள் என்று இறைஞ்சுகிறேன். வாழ்க்கை நீட்டாக போகுது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நம்ம அவ்வளோ பெரிய புத்திசாலிலாம் ஒன்றும் கிடையாது. நமக்கு எல்லா விஷயத்துலலாம் ஒன்றும் தெரியாது. நமக்கு தெரிஞ்ச டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் நமக்கு தெரியும். நமக்கு தெரியாத டிபார்ட்மெண்ட் நம்ம கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இந்த துறையில் ஜெயிச்சிட்டோங்கிறதுக்காக நாம் லேண்டு வாங்குறது என்ன ஆகிட போது பார்த்துக்கலாம். இந்த திமிர் ஏன் வரும்னா செவ்வாய் உடம்புல தான் வரும் சார். ஏன்னா செவ்வாய் யாரு? தைரியகாரகன்கிறார். ஜோதிட சாஸ்திரத்திலே தளபதி என்று அழைக்கப்படுகிறார் செவ்வாய். வீரமும் வேகமும் உடையவர் செவ்வாய். அவர் உடம்புல இருக்கும்போது என்ன ஆகும்? அப்படியா வாங்கிரு, நாளைக்கு சாயந்தரம் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம், டக்கு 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 நடந்துடும். இருங்க இருங்க, அமைதியா இருங்க, கொஞ்சம் வெரிஃபை பண்ணுங்க, அந்த இடத்துல போய் விசாரிங்க. அப்போது என் நண்பன் ஒருத்தன் அப்படி தான் வாங்கினாங்க. அந்த இடத்த வாங்கினதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது வந்து மனிதர்கள் கடைசி காலத்தில் போக வேண்டிய இடம்னு. அப்போ என்ன ஆகுது, எதையாவது ஒன்று விற்றுட்டு போயிடுறாங்க. நம்ம லே அவுட்டை பார்த்து வாங்குறோம், அதுக்கப்புறம் போனால் தான் தெரியுது, ஐயோ இங்கே போய் வாங்கிட்டோமேனு. அதை விற்க முடியாமல் இன்றைக்கும் கஷ்டப்படுறாங்க. எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு விஷயத்திற்கு 100 இந்த கெட்ட நேரம் வரும்பொழுது கண்ணை கட்டி இழுத்து செல்லும். நாம் செய்கிறதெல்லாம் ரைட்டு மாதிரியே தெரியும். நான் ஒரு நாள் வேலை பொழப்பெல்லாம் விட்டுட்டு வெளியூர்லாம் போயிட்டு வந்தேன் ஒரு விஷயம் முடியணுங்கிறதுக்காக. கிரகங்கள் இழுத்துட்டு போச்சு, தெரிஞ்சே இழுத்துட்டு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. சட்டம் தன் கடமையை செய்யும், உங்களை எப்படியாவது குழப்பம். ஆனாலும் தெய்வ அனுகிரகம் மட்டும்தான் தெளிவை தரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? தெய்வ அனுகிரகத்துக்கு முருகனை பிடிக்கணும். முருகா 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 என்றிட பிரச்சனைகள் தீரும். ஏன்னா ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். லேண்டில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்ல வர்ற பாயிண்ட், வேறு எதுவும் கிடையாது. இந்த மாதம் நீங்கள் என்ன வேணால் செய்யலாம், சூப்பராக இருக்கலாம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் மிகவும் ரசித்த ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன் நண்பர்களே. துரோணாச்சாரியார் அனைவருக்கும் குரு. துரோணரை ஜெயிக்க யாராவது இருக்காங்களா இந்த உலகத்தில்? துரோணரை ஜெயிக்க யாராவது உண்டானா? இல்லை. எப்படி பீஷ்மரை ஜெயிக்க முடியாதோ அந்த மாதிரி துரோணரை ஜெயிக்க முடியாது. அதனால தான் துரோணாச்சாரியார் விருது இன்றைக்கும் மத்திய அரசு வீரர்களுக்கெல்லாம் தராங்க. ஏன் அப்படின்னா துரோணர்னா அவ்வளோ பெரிய ஆள். துரோணர், அந்த குரு துரோணர், அவரையே கிருஷ்ணர் சம்ஹாரம் பண்ணிடுறார் மகாபாரதத்தில். சூழ்ச்சி பண்ணி பண்ணார், அந்த கதைலாம் வேற, கொன்னுட்டார், அவ்வளோதான். இப்போது துரோணருடைய பையன் அஸ்வத்தாமன், அவனுக்கு கோபம் வருது. எப்படி எங்கள் அப்பாவை நீங்கள் கொன்னுட்டீங்க, இவ்வளோ பெரிய வீரன், அவர்கிட்ட ஆயுதங்களை சரணடைய வச்சு கொன்னுட்டீங்களே. அவர் ஆயுதங்களை கீழே போட்டு ஆயுதங்களெல்லாம் சரணடைஞ்சிடறார். கிருஷ்ணர் பாதமே சரணம்னு. அப்படி தான் அவரை கொல்ல முடிஞ்சதே தவிர நேரடியாலாம் அவரை கொல்ல முடியாது. அவராக பார்த்து சரண்டராகி இறந்து போனாதான் உண்டு. அப்போ அந்த அஸ்வத்தாமன் என்ன பண்ணுறான், மிகப்பெரிய வீரன், ஏன்னா துரோணர் பையன் இல்லையா, அவன் என்ன பண்ணுறான், தன்னிடம் இருந்த விஷ்ணு அஸ்திரத்தை ஏவுகிறான். விஷ்ணு அஸ்திரம், நாராயணாஸ்திரம்னு பேரு. இந்த நாராயணாஸ்திரத்தை இப்படி பிரயோகம் பண்றான். நாராயணாஜ வித்மஹே வாசுதேவாய தீமஹே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். வாசுதேவரை மனசுல வச்சுட்டு அப்படியே நாராயணாஸ்திரத்தை பிரயோகம் பண்றார். கிருஷ்ணர் எதிர்த்து மாதிரி பார்த்து ஸ்டன் ஆகிறார். அவர் தான் வாசுதேவர். வாசுதேவருடைய அஸ்திரத்தையே இப்போ பிரயோகம் பண்ண போறாங்க. என்ன பண்ண போற கிருஷ்ணான்னு எல்லாரும் பார்க்குறாங்க கிருஷ்ணரையே. கிருஷ்ணர் சொன்னாராம், எல்லாரும் கையெடுத்து கும்பிடுங்க, நாராயணா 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 நாராயணான்னு எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க நாராம். எல்லாரும் கையை கும்பிட்டு நாராயணா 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 நாராயணான்னு சொன்னாங்களாம். அந்த அஸ்திரம் இப்படி முழுக்கிதான். என்னைக்குமே அஸ்திரத்தினுடைய வேலை என்ன, தன்னை எதிர்ப்பவர்களை சம்ஹாரம் பண்ணணும்னு அந்த அஸ்திரத்துக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே எதிர்ப்பவங்க யாருன்னு அந்த அஸ்திரம் பார்க்குதான், எல்லாரும் சரண்டர். கிருஷ்ணரே கையெடுத்து கும்பிடுறாராம் நாராயணா அப்படின்னு. அஸ்திரம் திரும்ப அஸ்வத்தாமட்டே போயிடுச்சான். எனக்கு எங்க வேலைன்னா, இங்கே யாரோ எதிரின்னு சொன்னியே, யார் எதிரின்னு கேட்டுச்சான்.
சில நேரங்களிலே நண்பர்களே, வாழ்க்கை நமக்கு தெரியாத பாதை நமக்கு காட்டும்போது அஸ்வத்தாமன் கதையைப் போல நாராயணா என்று கூப்பிட நாராயணனே வருவார். எனக்கு தான் தெரியும் நம்ம நினைக்கவே கூடாது. ஸோ ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாட்டு யோகங்களை தரப்போறார். இந்த மாதம் ஃபுல்லாக ஜெயிக்க போறீங்க, சூப்பராக இருக்க போறீங்க. ராகு வந்துட்டார். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குடும்ப வாழ்வில் இருப்பவர்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். பிரம்மச்சாரி பசங்க நோ ப்ராப்ளம். குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்கள் கணவன் மனைவி உறவுக்குள்ளே சந்தேகங்கள் வரும். அதில் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். நீங்கள் எங்கே போகிறீங்க சொல்லிட்டு போங்க, என்ன வாங்குனீங்க சொல்லிட்டு வாங்க, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நான் இப்பொழுதெல்லாம் நிறைய சொல்லுகிறேன், உலக நாடுகள் நிறைய நாடுகள்லேருந்து கண்டினியூஸ் அப்பாயின்மெண்ட்ஸ், ஹெக்டிக் ப்ரெஷர். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவான ஜாதகம், தெளிவான விளக்கம் வேண்டுமென்றால் நீங்கள் உங்கள் ஃபேமிலி ஜாதகமாக பார்த்து கொள்ளுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயம் கிடைக்கும். உங்களுக்கு சர்வீஸ் பண்ண நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். On the same day Google Meet எனக்கூடிய video திரையில் நீங்கள் என்னை பார்க்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷனும் எடுத்துக்கொள்ளலாம். ibcbakthi.com இணையதளத்தில் சென்று என்ன புக் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online. ஊடக வரலாற்றில் முதன்முறையாக IBC பக்தி விருதுகள் 2024 பிரம்மாண்ட பக்தி திருவிழா. அனுமதி இலவசம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.